அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது இந்திய அரசமைப்பின் மூல ஆதாரங்கள். நம்ம இந்திய அரசமைப்பானது நிறைய நாடுகளிடமிருந்து அரசியலமைப்பை ஆராய்ந்து அவற்றின் சிறப்பம்சங்களை கொணர்ந்து பெறப்பட்டது தான். அப்படி பெறப்பட்டது என்னென்ன டாபிக்ஸ் எந்தெந்த நாடுகளிடமிருந்து பெறப்பட்டதுன்றது தான் அரசியலமைப்பின் மூல ஆதாரங்கள். இந்த இதை எப்படி ஈஸியாக shortcut மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிரிட்டன் பிரிட்டன் கிட்ட இருந்து என்னென்ன மூல ஆதாரங்கள் எடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். நாடாளுமன்ற அரசு, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாடாளுமன்ற செயல்முறைகள், இடைக்கால தடை ஆணைகள். இதுல பிரிட்டன் பிரிட்டன்ன்றது நம்மளை ஆட்சி செஞ்ச ஒரு நாடு, பல ஆண்டுகளாக நம்மளுக்கு ஆட்சி செஞ்ச நாடு. அதன் மூலயமா நம்ம என்னன்னா அவங்க நிறைய சட்டம் போட்டு தான் நம்மளை ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஸோ சட்டத்தின் ஆட்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதன் மூலமா அவங்க நாடாளுமன்ற அரசு நாடாளுமன்றத்தை நிறுவி அது அதை வந்து ஒரு செயல்முறைகள் கீழே கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் எல்லாரையுமே ஒற்றை குடியுரிமை, அவங்களோட ஒற்றை குடியரசின் கீழே அவங்க நடத்தியிருக்காங்க. நிறைய தடை ஆணைகளை அவங்க போட்டிருக்காங்க. இப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவா ஒரு கதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனா வந்து இந்த இந்த நடைமுறைகள் நமக்கு அரசியல் அந்த அரசியலமைப்பிலிருந்து எடுத்திருக்காங்க. நம்ம இந்திய அரசியலமைப்புக்கு நாம ஞாபகம் வச்சிருக்கிறதுக்காக நம்ம இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். பிரிட்டன் என்பது நம்மளை ஆட்சி செஞ்ச ஒரு நாடு. அந்த நாடு வந்து நிறைய சட்டம் போட்டு ஆட்சி செஞ்சிருக்காங்க. அப்படி ஆட்சி செய்யும் போது நாடாளுமன்ற அரசையும் நாடாளுமன்ற செயல்முறைகளையும் அவங்க நிறுவியிருக்காங்க. நம்மளை எல்லாம் அவங்களுடைய ஒற்றை குடியுரிமை கீழே கொண்டு வந்திருக்காங்க. நிறைய தடை ஆணைகளை அவங்க இது போட்டிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அமெரிக்க அரசமைப்பு, அதாவது அமெரிக்கா தான் அடிப்படை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க நீதி சீராய்வு செஞ்சு குடியரசுத் தலைவர் மீத எல்லாரோட பதவி நீக்க முறை செய்யும் முறையும் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள், குடியரசுத் தலைவர், எல் குடியரசு துணைத் தலைவர் எல்லாரையும் பதவி நீக்கம் செய்யும் முறைகளை எங்க இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அமெரிக்க அரசியலமைப்பு. அமெரிக்க அரசியலமைப்பினாலே முதல்ல ரொம்ப முக்கியமானது அடிப்படை உரிமைகள் தான். அமெரிக்கா தான் அடிப்படை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அமெரிக்கா தான் அடிப்படை உரிமைகள். ஏன்னா அவங்க நீதி சீராய்வு செஞ்சு குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இவங்களை பதவி நீக்கம் செய்யும் முறைகளை இவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது அயர்லாந்து அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள். இது எல்லாருக்குமே பாப்புலராக தெரிஞ்ச ஒன்று தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டுக்கு போகலாம். இப்போது கனடா. கனடா என்பது எப்பயுமே மத்திய அரசோட ஒரு அதிகாரங்களை பற்றி சொல்கிறதா தான் இது வரைக்கும் வந்திருக்கு. என்னென்னா ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி, மத்திய அரசிடம் பொதுப்பட்டியல். ஆக்சுவலாக பொதுப்பட்டியல்ன்றது ஆஸ்திரேலியாவுக்கு கீழே வரக்கூடியது தான். ஆனால் மத்திய அரசிடம்தான் பொதுப்பட்டியல், அதாவது மத்திய அரசுக்கு தான் அதற்கு அதிக உரிமைகள் இருக்கு இல்லையா. இப்போ வந்து மத்திய அரசு ஒரு சட்டம் இயற்றுது, மாநில அரசு ஒரு சட்டம் இயற்றுது, அதே கல்வி அப்படின்னா அதில் மத்திய அரசோட சட்டம் தான் செல்லுபடி ஆகும் இல்லையா? அதனால மத்திய அரசிடம் பொதுப்பட்டியல் அப்படின்ற அத அந்த ஒரு உரிமை, மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம், அதுவும் உச்சநீதிமன்றத்தின் அறிவுரை அதிகார வரம்பு. இது கொஞ்சம் எக்ஸ் இது வந்து கொஞ்சம் தனியாக இருக்கும். மற்ற எல்லாமே மத்திய அரசுக்கு அதிகாரம் தரக்கூடிய ஒரு ஒரு இதுவாக வந்து கனடாவிலேருந்து எடுத்திருப்பாங்க. அடுத்தது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் இம்பார்ட்டன்ட் பொதுப்பட்டியல் அங்கேருந்து தான் எடுத்திருக்காங்க. அந்த இது இதில் வந்து புக்கில் வந்து கொடுக்கல, இப்போ இப்போ நியூவாக அப்டேட் பண்ண புக்கில் கொடுத்துருக்காங்களா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நாடாளுமன்றத்தின் ஈர இரு அவைகளின் கூட்டு கூட்டம். அடுத்தது ஜெர்மனி. ஜெர்மனி அரசியலமைப்பு கிட்ட இருந்து என்ன எடுத்திருக்காங்கன்னா நெருக்கடி நிலை காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு. அதாவது ஜெர்மனின்றது நம்ம அந்த காலத்தில் ஹிட்லர் இருந்திருக்காருல்ல, அவருடைய ஒரு நாடு தான். அவர் அவர் அவர்கிட்ட இருக்கும்போது எப்படி வந்து உரிமைகள் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும்? ஸோ வந்து நெருக்கடி கால நிலை காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்புன்னும் போது நம்ம ஹிட்லரை ஞாபகம் வச்சுக்க ஹிட்லர் ஞாபகம் வச்சுக்கலாம். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே ஹிட்லர் ஜெர்மனி ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நம்மளுக்கு அடிப்படை நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு அப்படின்றது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அடுத்தது சோவியத் யூனியன். இது வந்து ரஷ்யா. ரஷ்யா வந்து எப்பயுமே ரொம்ப ரொம்ப டீசெண்டாக ரொம்ப அதாவது கடமையில் கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ரிக்டான நாடும் கூட. ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ சோவியத் யூனியன்னாலே நம்மளுக்கு அடிப்படை கடமைகள், நீதியின் மாண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பிரான்ஸ் குடியரசு. முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஆக்சுவலாக இந்த மூன்று வார்த்தைகளுமே நம்ம எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிரெஞ்சு புரட்சியின் போது எடுத்து எடுக்கப்பட்ட அந்த பிரெஞ்சு புரட்சி முடி முடிவுக்கு வந்தபோது எடுக்கப்பட்ட மூணு வார்த்தைகள் தான் இது. டென்த்தில் ஒரு பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பிரான்ஸ்னாலே சுதந்திர சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். அடுத்தது தென்னாப்பிரிக்கானாலே தெரியும் எல்லாருக்குமே, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான் அரசமைப்பு திருத்த முறை. அப்புறம் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்வு. அவ்வளோதான் நண்பர்களே. நான் எப்படி இந்த sources ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் இதை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.